ரங்கராஜ் பாண்டே அப்படின்னா உங்களுக்கு என்ன சிந்தனை வருது? நல்ல ஒரு பேர் ரங்கராஜன், ஆல்மோஸ்ட் தமிழ் பேர், பாண்டே வடநாட்டு பேர். அவர் அரசியல் விமர்சகர், ஜேர்னலிஸ்ட்டு, தந்தி டிவியில் பார்த்துருப்பீங்க. நிறைய நிகழ்ச்சிகளில் அவார்ட்லாம் வாங்கியிருக்கிறார். இளைஞர்களே, பெண்களே, சமுதாயத்தில் அரசியலில் ஜெயிக்கணும்னா அவர் சேனலை பார்க்காம ஜெயிக்கவே முடியாது. எல்லா நியூஸும் வந்துகிட்டு இருக்கும். உண்மை எது, பொய் எது, என்ன சொல்கிறாங்கன்னே தெரியாது. ஏன் சம்டைம்ஸ் பேப்பரில் வரது கூட நம்ப முடியாதுங்க. ஏன்னா சில பேப்பர் திமுக ஆதரவாக இருக்கும், சிலது அண்ணா திமுக ஆதரவாக இருக்கும், சிலதில் மற்ற கட்சிகளுக்கு ஆதரவாக இருக்கும். ஆனால் இவர் ஊடகவியலாளர், ஜேர்னலிஸ்ட். இவரை பற்றி தான் கொஞ்சம் பார்ப்போமே. இவங்க குடும்பம் பாண்டேங்கிறனால பீகார்லேருந்து வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இவர் பிறந்ததே. ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தான் பிறந்தார். 1975 நவம்பர் 16ஆம் தேதி. அப்புறம் தமிழ் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் தான் படித்தார். சின்ன வயசுலேருந்தே அவருக்கு வந்து ஜேர்னலிசம், ஊடகத்தில் ஒரு தனிப்பற்று. கையால் எழுதின செய்திகள், துணுக்குகள் இதை எழுதி நிறைய பேருக்கு அவர் வந்து சர்க்குலேட் பண்ணார். எங்கள் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் கிளாஸ்லேயும் ஜோசப்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இந்த மாதிரி வந்து சின்ன வயசுலேயே அதெல்லாம் செஞ்சிட்ருப்பார். கிளாஸில் கிளாஸ் எடுக்கும்போது பின்னாடி உட்காந்து அதை எழுதிக்கிட்டு ஒரு 10 காப்பி எடுத்து எல்லாருக்கும் கொடுப்பார். அதில் அவருக்கு ஒரு சந்தோஷம். அப்புறம் மதுரையில் காமராஜர் பல்கலைக்கழகத்தில் MA முடித்தார். முடிச்சுட்டு அதிலிருந்து அரசியலில் தான் இருக்கிறார் பல ஆண்டுகளாக. முதல்ல ஒரு ரிப்போர்ட்டராக சேர்ந்தார் தினமலரில். தினமலரில் படிப்படியாக அவர் வந்து பெரிய லெவலில் வளர்ந்திருக்கிறார். ஒரு முக்கியமான பங்கு எடுத்திருக்கார். டவுட் தனபால் அப்படின்னு ஒரு சிறப்பு தொகுத்து அதில் வந்து நல்ல ஒரு பேர் எடுத்திருக்கிறார். 2012 விஷுவல் ஜேர்னலிசம், அதாவது டிவியில் தினத்தந்தியில் சேர்ந்திருக்கிறாரு. தினத்தந்தியும் கீழே இருக்கிற சாதாரண எடிட்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் சேர்ந்திருக்கிறார். அப்புறம் கொஞ்ச நாளில் எக்ஸிக்யூட்டிவ் எடிட்டர் ஆனார். அப்புறம் 2013-14 வந்து சீஃப் எடிட்டரேட்டர், ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பை வந்து இது பண்ணியிருக்கிறார். ஆயுத எழுத்து, கேள்விக்கு என்ன பதில், இது அவரோட சிறப்பு. அவர் உருவாக்கி அதை சிறப்பாக வளர்த்து அதில் வந்து பெரிய லெவலில் வந்து மக்களை அடைஞ்சிருக்கிறார். ஏதோ ஒரு காரணத்தினால சொந்தமாக ஏன் ஒரு டிவி சேனல் உருவாக்கக்கூடாதுன்ட்டு அப்போ இந்த யூடியூப் வந்து பிரபலமானனால சாணக்கியா டிவி அப்படின்னு ஒன்று உருவாக்கியிருக்கிறார். அதில் சாணக்கியாவில் 2A போடுவார். @சாணக்கியா 2A போட்டு டிவி கீழே போட்டிருக்கோம் பாருங்கள், அதை பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இருக்கிறதா உங்களுக்கு தெரியும். சாணக்கியா டிவியை வந்து 2018 சாணக்கியா டிவி உருவாக்கியிருக்கிறாரு. சாணக்கியா டிவியில் இவருக்கு 20 லட்சம் பேர் ஒரு ஃபாலோவர்ஸாக இருக்காங்க. சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருப்பாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இவர் சேனலில் இவர் போட்டால் உடனே அவங்களுக்கு போகிறது வந்து 20 லட்சம் பேர். அது இல்லாமல் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு 40 லட்சம் 1 கோடி வரைக்கும் எல்லாரும் இவர் சேனலை அப்பப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் 82,000 வீடியோஸ் போட்டிருக்கிறார். எப்பா, இது வந்து ஒரு மிகப்பெரிய வீடியோ அரசியல் லைப்ரரியாக இருக்கும். ஸோ எப்போனாலும் நீங்கள் பின்னாடி நடந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கலாம். 2018 இருந்து அதில் இவரோட சிறப்பு என்னென்னா, அரசு பிரச்சனைகள், அறிவியல், அரசியல், கலாச்சாரம், விளையாட்டு, சினிமா, பொழுதுபோக்கு, இது எல்லாத்தையும் பற்றி தெளிவாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறாரு. அவரோட ஆழமான கருத்துக்கள், உண்மையான கருத்துக்களை அப்படியே போடுறாரு. ஏன்னா ஜேர்னலிசம்னா ட்ரூத், இன்னொருத்தங்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்காக அவர் என்ன சொல்கிறாரோ அதை வந்து கேட்குறது தான் இப்போ இருக்கிற ஜேர்னலிசமாக இருந்துட்டு இருக்கு. ஸோ யாரையும் நம்ப முடிய மாட்டேங்குது. இதுக்கு நடுவில் யூடியூப்பில் வேற நிறைய பேர் வந்துட்டு இருக்குது. சிறப்பான பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்னா இப்போ என்ன நடக்குது, அப்போ என்ன நடக்குது, அதை வந்து தெளிவாக புட்டு போட்டு கரெக்டாக யாருக்கும் எந்த ஒரு பயம் இல்லாமல் அப்படியே சொல்லிடுவார். மோடிகிட்ட கூட அவர் போய் ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்கிறார், ஒரு நேர்காணல் எடுத்திருக்கிறார், அதை கூட போட்டிருக்கிறார். யாரையும் விட்டு விடுறதில்லை. எல்லாரும் தூய்மையாக இருக்கிறவங்களோ இல்லை யாராலும் அவங்ககிட்ட வந்து ஒரு நல்ல பேர் எடுத்திருக்கிறார். அன்பானவர், பண்பானவர், அரசியல் விமர்சகத்தில் நம்பர் 1 கிங்காக இருக்கிறார் தமிழகத்தில். அவரோட முக்கிய பங்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற டிஎம்கே, ஏடிஎம்கே, BJP இவங்களை முக்கியமாக எடுத்து அவர் பேசுவார். புதுசாக இந்த களத்துக்குள்ள வந்த தவெக தலைவர் விஜய் அவரை விமர்சனம் பண்ணியிருக்கிறார். ஏன்னா அவர் இப்போதான் வந்திருக்கிறார், ஆனால் பொருளாதாரத்தை ஒரு மாத்திரம் நம்பி வந்திருக்கிறார், இன்னும் கட்டமைப்பெல்லாம் உருவாக்கலங்கிற பெரிய லெவலில் அவர் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. தேசிய நியூஸ் அதுலேயே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக அவர் போட்டுட்டு இருக்கிறார். நல்ல ஒரு மனிதர். அவர்கிட்ட ஒரு பழக்கம் கிடைச்சதுக்கு எனக்கு ஒரு உண்மையாகவே ஒரு பெருமை அடையுது. இதுக்கு முன்னாடி நான் வந்து யாரை பற்றி அவ்வளோ போட்டதில்லை. அண்ணாமலை பற்றி அப்பப்போ சொல்லியிருப்பேன். ஏன்னா நல்ல மனிதர்களை பார்க்குறதே ரொம்ப அபூர்வமாக இருக்குது. அதுலேயும் உண்மையான மனிதர்களை பார்க்குற அபூர்வம் இருக்குது. இவர் ஒரு தூய்மையானவர், உண்மையானவர், தெளிவாக சிந்திக்க தெரிஞ்சவர், மக்களிடத்தில் என்ன சொல்லணும் என்ன சொல்லக்கூடாதுங்கிறது தெளிவாக இருக்கிறார். எஸ்ஐஆரை முதல்ல ஆதரிச்சிருக்கிறார். ஏன்னா இவர் தான் அந்த காலத்துல இருந்தே வாக்குச்சாவடியில் இருக்க பிரச்சனையும் வாக்காளர்கள் உள்ள பிரச்சனையும் கள்ள ஓட்டுக்குள்ள பிரச்சனையும் நல்ல தெளிவாக தெரிஞ்சிருக்கிறார். அதனால வந்து இவர் எஸ்ஐஆரை ஆதரிக்கிறார். இன்னும் இவரை பற்றி நமக்கு தெரியணும்னா அவரோட டிவி சேனலை பாருங்க, அரசியல் கற்றுக்கோங்க. இவர் யார் பக்கமும் சாய மாட்டார். அண்ணாமலை தவறு பண்ணாலும், மோடி தவறு பண்ணாலும், நம்ம மாநில முதலமைச்சர் ஸ்டாலின் தவறு பண்ணாலும் யாரையும் விட்டு வைக்க மாட்டார். உண்மையை உண்மையாக சொல்றார். இவர் கூட பழகுற வாய்ப்பு எனக்கு கிடைச்சனால மிகவும் சந்தோஷப்படுற ஒரு பெருமை மிக்க மனிதர். இளைஞர் தான் சொல்லணும். அவரோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க, அரசியல் கற்றுக்கோங்க. தமிழ்நாட்டை மேம்படுத்துறதுக்கு உங்களால் மட்டும்தான் முடியும். வாழ்க பாரதம், வளர்க இளைஞர் சமுதாயம்.